மக்காவில் ஒரு காலத்தில் முன்னூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட சிலைகள் இருந்தது தெரியுமா? அதில் முக்கியமான பத்து சிலைகள் யாவை? எங்கே வணங்கப்பட்டவை? எந்த கோத்திரம் வணங்கியது? வாங்க அறிந்து கொள்வோமா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று அறிந்து கொள்வோமா நிகழ்ச்சியில் இஸ்லாம் வருவதற்கு முன் மக்காவில் வணங்கப்பட்ட முக்கிய சிலைகள், அவை இருந்த இடங்கள், வணங்கிய கோத்திரங்கள் ஆல் இன் ஷார்ட் பதிப்பில் தெரிந்து கொள்வோம். ஒன்று, Hubal. இடம் Kaaba உள்ளே. கோத்திரம் Quraysh முழுவதும். இரண்டு, Al-Lat. இடம் Taif. கோத்திரம் Thaqeef. மூன்று, Al-Uzza. இடம் Nakhlah. கோத்திரங்கள் Quraysh, Kinanah. நான்கு, Manat. இடம் Qudayd. கோத்திரம் Aws, Khazraj. ஐந்து, Isaf மற்றும் Na'ila. இடம் Safa Marwa அருகில். கோத்திரம் Quraysh. ஆறு, Suwa. இடம் Hudhayl. கோத்திரம் Hudhayl. ஏழு, Yaghuth. இடம் Murad. கோத்திரம் Murad அல்லது Madh'hij. எட்டு, Ya'uq. இடம் Hamdan. கோத்திரம் Hamdan. ஒன்பது, Nasr. இடம் Yemen, Himyar. கோத்திரம் Himyar. பத்து, Dhul-Khalasa. இடம் Tabala. கோத்திரம் தஸ்னு, Bajila. இவை அனைத்தும் மனிதர்கள் தாங்களே உருவாக்கி வணங்கிக் கொண்டிருந்த விக்கிரகங்கள். அவற்றால் துணை கிடைக்காது, நன்மை தீமை செய்யாது. அப்படிப்பட்ட இருள் சூழ்ந்த சமுதாயத்தில்தான் இஸ்லாம் எனும் அறிவார்ந்த மார்க்கம் நமக்கு கிடைத்தது. எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹும்ம லக்கல் ஹம்து அலா நிஅமத்தில் இஸ்லாம் வஜஅல்னா மின் இபாதிகல் முஹ்லிசீன். ஆமீன். இஸ்லாமை தெரிந்து கொள்ள லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த அறிவோடு மீண்டும் வருகிறோம். அறிந்து கொள்வோமா நிகழ்ச்சியில் இன்ஷா அல்லாஹ்.